தென்னன் மகளே திருக்குறள் என் தொகையை நற்கணக்கே மண்ணும் சிலம்பே மண்ணின் வடிவே என்று நாங்கள் போற்றி புகழ்ந்து கொண்டாடுகிற எங்கள் அன்னை தமிழ் மொழியை இன்றைக்கு நாசக்காரர்கள் ஒழித்து விடலாம் அழித்து விடலாம் நினைக்கிறார்கள் தமிழ்நாட்டில் எங்கடங்க கட்சிகள் இறக்கிறது ஆனால் மக்களை காப்பாத்துகிற மக்களை வயந்றுகிற இந்த மண்ணை காப்பாத்துகிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது நான் தமிழர் கட்சி பண்புறவுகளே நீ எல்லாம் பாக்கலாம் இன்னைக்கு வந்து நிறைய பேசிட்டாங்க நேரம் இல்லை நிறைய பேர் பேசணும் அது எங்க அண்ணன் பேசணும் உலகமெல்லாம் சீமான் உலக நாடுகள் உள்ள தமிழ்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நேரத்தில் நாங்கள் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை ஒன்று மட்டும் சொல்கிறேன் இதே இடத்தில் என் அருமை அண்ணன் கரிகாலன் அவர்களும் என் தம்பி ஹிம்லர் அவர்களும் பேசுற போது இந்த மேடையை நெருங்கி தாக்கினார்கள் தெம்பும் திராணியும் உள்ளவர்கள் இணைத்து கொள்ளவாடா என் அண்ணா உட்கார்ந்து இருக்கிறாரு பாக்கவாழ் வேணும் இத மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்ட முடியுமாடா தமிழ்நாட்டில் பிரியாணி கொடுக்காமல் இப்படி ஒரு கூட்டத்தை நடத்துகிற ஒரே கட்சி சீமான் அவர்கள் என்னென்ன சொல்றீங்க இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற மனைவளங்கள் நிறைந்த மாவட்டம் தருமபுரி மாவட்டம் இங்கேதான் மலை இந்த மலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பூர்வகுடி மக்களை மக்களை அன்றாடும் எப்படி செம்மஞ்சேரி என்று ார்களேபோல் தமிழ்நாட்டிலே தருமபுரி சேலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பூர்வகுடி மக்களை இந்த அரசு திராவிட அரசு கை கூலிகளாக இன்றைக்கு செயல்பட்டு ஒவ்வொருவராக அங்கிருந்து பிரித்து எடுத்து பள்ளை எங்கள் மக்களை எடுத்து விரட்டுகிறேன் ஒரு சூழ் நான் கேட்கிறேன் பெண்ணும் பிராணி உள்ள திமுகவாக இருந்தால் ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணிலே

அதற்கு பாதுகாப்பாக எண்ணுயிரணன் சீமானவர்கள் அந்த காலத்தை நிறுவார் நீங்கள் ஒரு சிங்களை கொடுத்தொள்ள முடியாது கேள்வி வச்சுக்க நீ எவ்வளவு பேசுகிற நேரம் இல்லை ஏ வளர்ச்சி பிடிக்காமல் எங்களை பேசலாம் ஆனால் எங்கள் தத்துவத்தை வத்தை என் தத்துவத்தை வைக்க கத்து வத்தை எவனாவும் எது தயாரா நான் கேட்கிறேன் பகிரதுமாக

ஏற்பாடு செய்து நடத்துக்கொண்டு இருக்கிறார்கள் இயற்கை சிதைத்து விடுவோ இழைத்த போது தான் நான் வரமாட்டேன் நான் நான் கூட்ட முடியவரை வரமாட்டேன் ஏனென்றால் என்னை நேசிக்கிறேன் இந்த மன்னை நேசிக்கிறேன் மாபெரும் என் மகன் இங்கே உரையாற்றுவதற்கு அமர்ந்திருக்கா அவர் பேச முடிந்தவரை நான் வரமேட்டன்னு மேதமே கலைஞ்சு போய்கிறா

வாய்க்கு வராதெல்லாம் பேசுறீங்க வரலாற்றில் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்று புத்தகங்களில் எழுதிவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மண்ணை அலைஞ்சரிக்க போகிறேன் மகத்தான தலைவன் என் உயிரணன் சீமான் அவர்கள் இது எழுதிவை என்று சொல்லி நேரம் இல்லையா தம்பி நிறைய பேர் பேசணும் இல்லை என்ன அடிப்பாரு அச்சம் 80 மடமை அஞ்சாமை எண்ணு இரண்ணன் சீமானுடைய உடமை ஆறினும் சாது நூறினும் சாது தமிழ் தேசியத்தை உய்ப்பது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை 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 என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி வாராட்டி বিদায় வருகிறேன் நன்றி வணக்கம் நான் தமிழர் அடுத்து மாநில கொள்கை பரம்பரைச் செயலாளர்